Indian two திரைப்படத்தின் இரண்டாவது சிங்கலான நீலோட்பம் நீரில் இல்லை பாடல் இன்று வெளியாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. சங்கர் இயக்கத்தில் உலக நாயகன் நடிப்பில் பிரம்மாண்டமாக இந்தியன் டூ திரைப்படம் உருவாகிவிட்டது. அடுத்த மாதம் படம் திரைக்காண உள்ள நிலையில் இந்தியன் டூ அப்டேட்டுகளை படக்குழு அள்ளி கொடுத்து வருகிறது. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். முன்னதாக வெளியான இந்தியன் படத்துக்கு இசை புயல் இசையமைத்திருந்தார். இந்தியன் டூ படத்துக்கு வித்தியாசமான பாடல்களை கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் பிரபல கவிஞர்களை அனிருத் இந்தியன் டூ பாடல்களுக்கு பயன்படுத்தி வருகிறார். கவிஞர் தாமரை வரிகளில் உருவான பல பாடல்கள் கேட்ட அடுத்த நொடியே ரசிகர்களை கவர்ந்துவிடும். வெந்து தணிந்தது காடு படத்தில் அவர் எழுதிய மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே பாடல் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் தற்போது இந்தியன் டூ படத்துக்கு மெலடி பாடலான நீலோட்பம் நீரில் இல்லை பாடலை எழுதியிருக்கிறார். நீலோட்பம் என்றால் நீல நிற அள்ளி மலர். இலங்கையின் தேசிய மலரும் இதுதான். இந்தியன் படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்த பாடல்களுடன் சித்தார்த் மற்றும் ராகுல் பிரீத் சிங்குக்கான காதல் பாடலை ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர். இந்தியன் இந்தியன் படத்தினுடைய சில பிஜிஎம்களை எடிட் செய்து ஏ ஆர் ரஹ்மான் வைப் என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆனால் கூட இவர்கள் பிரச்சனை ஓயாதென்றே தெரிகிறது. ஏ ஆர் ரஹ்மான் இந்தியன் படத்துக்கு அப்படி ஒரு தரமான ஆல்பத்தை கொடுத்திருந்தார். பார்க்கலாம், உங்களுக்கு இந்த பாடல் பிடித்திருக்கா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.